அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு பெருமாளுக்கான அற்புதமான பதிவுங்க. புரட்டாசி மாதம் ஆரம்பிச்சிருச்சு. புரட்டாசி மாதம் சொல்லிட்டாலே பெருமாளுடைய வழிபாட்டுக்கு உகந்த மாதம். இது எல்லாருக்குமே தெரியும். குறிப்பாக அந்த சனிக்கிழமை வந்துட்டாலே போதும், முதல் சனிக்கிழமையிலிருந்து கடைசி சனிக்கிழமை வரைக்கும் எல்லார் வீட்லேயும் கோவிந்தா கோவிந்தாங்கிற அந்த ஒரு நாமமானது கண்டிப்பாக உச்சரிக்கப்படும். பகவத்கீதையில் நான் மாதங்களில் மார்கழியாக இருக்கிறேன்னு சொல்லிட்டு கிருஷ்ண பரமாத்மா கூறியிருக்காரு. ஆனால் மார்கழியை விட புரட்டாசியை தான் நம்ம பெருமாளுக்கான ஒரு மாதமாக குறிப்பிட்டு இப்படி விரதம் இருந்து வழிபடுறோம். எதனால புரட்டாசி மாதமும் புரட்டாசி சனிக்கிழமையும் இவ்வளோ ஒரு ஸ்பெஷலாக இருக்குது? அப்படி புரட்டாசி மாதத்தில் பெருமாளை நம்ம வழிபட்டால் நமக்கு என்னெல்லாம் பலன்கள் கிடைக்கும்? இதற்கு அற்புதமான ஒரு ஆன்மீக கதை மூலமாக தான் அதனுடைய விளக்கத்தை தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த கதையை புரட்டாசி சனிக்கிழமையில் குறிப்பாக நம்ம கேட்குறப்ப நம்முடைய வாழ்க்கையில் நினச்ச காரியங்கள் எல்லாமே நடக்கும். தெரிந்தோ தெரியாமலோ நம்ம செஞ்ச அந்த பாவங்கள் கர்ம வினைகள் எல்லாமே கரையும். நிச்சயமாக மோட்ச பலனானது கண்டிப்பாக கிடைக்குங்க. அப்படிப்பட்ட அற்புதமான கதை தான் இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறீங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். முன்னாடி ஒரு காலத்தில் தொண்டைமான் அப்படிங்கிற ஒரு ராஜா இருந்து வந்தார். அவர் பெருமாளுடைய தீவிர பக்தன். தன்னுடைய அரண்மனையிலே தங்கத்தால் செஞ்ச ஒரு பெருமாளுடைய சிலையை வச்சுட்டு அதை பிரதிஷ்டை பண்ணி அதற்கு தினமும் தங்கம் மற்றும் வெள்ளி புஷ்பத்தால் வந்து பூஜித்து பெருமாளை அவர் வந்து வழிபடுவாராம். டெய்லி ரொட்டீனாக இதே மாதிரி காலையில் ஏந்திரிச்சு குளிச்சுட்டு பெருமாள் விக்கிரகத்துக்கு முன்னாடி அவங்க ரெடியாக அந்த பூஜைக்கு இருக்கக்கூடிய தங்கம் வெள்ளி பூக்கள் அந்த புஷ்பங்களை எடுத்து அப்படி அதுவும் வாசனையான பூக்களும் சேர்ந்து பெருமாளுக்கு அர்ச்சனை பண்ணுவாராம். ஒரு நாள் இதே மாதிரி அந்த ராஜா வந்து பெருமாளுடைய பாதத்தில் தங்க புஷ்பத்தையும் வெள்ளி புஷ்பத்தையும் அப்படி போடுறப்ப எல்லா பூக்களுமே வந்து களிமண் பூக்களாக மாற ஆரம்பிச்சிருச்சான். மன்னன் வந்து புஷ்பத்தை எடுத்து அந்த பெருமாள் பாதத்தில் ஃபஸ்ட் டைம் போடுறப்ப அந்த பூ களிமண் பூவாக மாறிடுச்சு. என்னடா இது இப்படி சோதிக்கிறாரே, சரி எதேச்சும் அப்படி நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி அடுத்த முறையும் இப்படி போடுறாரு. திருப்பி பார்த்தா அதே மாதிரி தங்கமும் வெள்ளி பூக்கள் எல்லாமே திருப்பி களிமண் பூக்களாகவே மாறுனுச்சு. ராஜாக்கு ஒரே குழப்பம், என்னடா இது இப்படி பூவெல்லாம் மாறிடுச்சே, நம்ம ஆரம்பித்த பூஜையை பாதியிலே நிப்பாட்டக்கூடாது அப்படிங்கிறதுனால அரைகுறை மனதோடு அந்த பூஜையை முடிச்சிடறாரு. இது பற்றி யார்கிட்ட விளக்கம் கேட்கறது அப்படின்னு தெரியாமல் ரொம்ப குழப்பமாக அந்த நாள் ஃபுல்லாக அவர் கடத்திட்டார். ஐயோ, பூஜையில் ஏதாவது தவறு வந்திருக்குமோ, பெருமாள் நம்ம இப்படி சோதிச்சிருக்காரோ, இல்லை பெருமாளுக்கு நம்ம குறை வச்சுட்டோமோ அப்படின்னு மனசுக்குள்ள ஆயிரம் ஆயிரம் கேள்விகள். அப்படி அவர் ராத்திரி தூங்குறப்ப பெருமாளை மனசார வேண்டிக்கிறாரு. பெருமாளை, என்னுடைய பூஜையில் ஏதாச்சும் ஒரு குறை இருந்ததுன்னா அதை என்னுடைய கனவுலையாச்சும் நீங்கள் வந்து தெரியப்படுத்தணும், நாராயணா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து தூங்க போயிட்டாரு.
தன்னுடைய பக்தனுடைய வேண்டுதலை கேட்ட பெருமாள் அந்த ராஜாவுடைய அந்த கனவுல தோன்றி, உன்னுடைய இந்த குழப்பத்துக்கு எல்லாம் உனக்கு விட தெரியணும்னா நீ நாளைக்கு காலையில் போயிட்டு பீமாவை போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெருமாளானவர் மறைஞ்சிட்டாரு. மன்னனுடைய தூக்கமும் கலைஞ்சிருச்சு. பீமாங்கிற அந்த ஒரு பெயர் மட்டும்தான் தெரியுமே ஒழிய அவர் யார், எங்கே இருக்காங்க, எந்த இடத்துல இருக்கிறாங்கங்கிற எந்த டீட்டெயில்ஸுமே ராஜாவுக்கு தெரியல. உடனே காலையில் ஏந்திரிச்சு அவருடைய அந்த வேலை ஆட்களை எல்லாமே அனுப்பிட்டு அந்த இடம் ஃபுல்லாக போய் அந்த பீமாங்கிற ஒருத்தரை போய் தேட சொல்கிறாரு. கடைசியாக பீமாங்கிறவர் ஒரு வயசான ஒரு குயவன், அதாவது இந்த மண் பானைகள் செய்வாங்க பார்த்தீங்களா, அந்த குயவன். இவரும் பெருமாளுடைய தீவிர பக்தன். ஆனால் அந்த குயவனால் அவர்கிட்ட ஒரு வாசனையான பூக்கள் கொண்டு கூட பெருமாளுக்கு அர்ச்சனை பண்ண முடியாத ஒரு நிலைமை. அதற்கு பதிலாக அவர் என்ன பண்ணுவாராம், மனசார டெய்லி பெருமாளை வந்து நினச்சிட்டு வழிபாடு பண்ணுவார். அந்த குயவன் வந்து பெருமாளை எப்படி வழிபடுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ராஜா வந்து இவர் என்னெல்லாம் செய்கிறாருன்னு சொல்லிட்டு தூரத்தில் நின்று ஒளிஞ்சு நின்று இப்படி பார்த்துட்டே இருக்காரு. அந்த குயவன் வந்து பானை செய்ய இப்படி ஆரம்பிக்கிறாரு. பானை செய்ய ஸ்டார்ட் பண்ணுறப்ப கோவிந்தா கோவிந்தா அப்படின்னு சொல்லிட்டு நாமத்தை அப்படி உச்சரிச்சுட்டே வேலை செஞ்சுட்டே இருக்காரு. அந்த சமயம் அவருக்கு முன்னால் வந்து பெருமாள் வந்து காட்சி தருகிறாரு. பெருமாளை பார்த்த உடனே அந்த குயவனுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. உடனே தன்னுடைய கையில் வந்து களிமண் இருக்குது பார்த்தீங்களா, அந்த களிமண்ணால் பூக்களை டக்கு டக்குன்னு செஞ்சுட்டு அந்த பூக்களை எடுத்து பெருமாளுடைய பாதத்தில் போட்டு வணங்குறாராம் அந்த குயவன். கோயில் கட்டி தங்கத்தால் சிலை வச்சு தங்கம் வெள்ளி இது மாதிரி பூக்களால் அர்ச்சனை பண்ணக்கூடிய தன்னுடைய கண்ணுக்கு பெருமாள் வந்து தரிசனம் கொடுக்கவே இல்லை. ஆனால் சாதாரண ஒரு குயவன் கையில் பூக்கள் கூட இல்லை, பெருமாளை பார்த்த உடனே களிமண்ணை வந்து பூக்களாக வந்து மாற்றி வேக வேகமாக செஞ்சு பெருமாளுக்கு போடுறாரு. அந்த ஒரு சாதாரண குயவனுக்கு பெருமாள் காட்சி தரார்னா அந்த குயவனுடைய பக்தி வந்து எவ்வளோ ஒரு உன்னதமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு ராஜாக்கு வந்து அவ்வளோ ஒரு பெருமிதம், ஒரு சந்தோஷம். பக்திங்கிறது நம்ம இறைவனுக்கு கொடுக்கக்கூடிய பொருட்களில் கிடையாது, நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய சுயநலம் இல்லாத உண்மையான மனசும் சுயநலம் இல்லாத வேண்டுதலும் தான் உண்மையான பக்திக்கு எடுத்துக்காட்டு அப்படின்னு சொல்லிட்டு மன்னர் அப்படி மனசார உணர்ந்துட்டார். மனுஷங்க தான் ஜாதி, மதம், பணம் இது எல்லாம் பார்த்து ஸ்டேட்டஸ் அப்படி எல்லாமே பார்த்து பழகிட்டு ஒரு போலியான ஒரு வாழ்க்கையை வந்து வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ஆனால் இறைவன் வந்து அதுவும் நம்மை படைத்த அந்த தெய்வம் வந்து சுத்தமான தூய்மையான அன்பும் பாசமும் பக்தி எங்கே இருக்கோ அவருடைய கண்களுக்கு மட்டும்தான் இறைவன் தெரிவாருங்கிறது இந்த கதை மூலம் ராஜாவுக்கு புரிய ஆரம்பிச்சிருச்சு. நம்ம பெருமாளுக்கு எந்த பொருள் வச்சு பூஜை பண்ணுறோம் அப்படிங்கிறது பெரிய விஷயமே கிடையாதுங்க. எந்த இடத்துல இருந்தாலும் நம்ம தூய்மையான ஒரு மனசோடு நல்ல ஒரு தர்ம சிந்தனையோடு நம்ம வந்து மனசார கோவிந்தா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாலே போதும், அந்த க்ஷணமே நம்மை பார்ப்பதற்காக நம்மை தரிசனம் கொடுப்பதற்காக கோவிந்தன் ஓடி வருவான்கிறது இந்த கதை மூலம் நமக்கு தெரிந்த ஒரு உண்மை. அப்படி பெருமாள் தரிசனத்தை பெற்ற இந்த குயவனுக்கு வந்து அன்றைய நாள் வந்து மோட்சமும் கிடைத்தது. நல்ல ஒரு புண்ணியங்கள், கோடி பலன்கள் எல்லாமே கிடைத்ததாம். இந்த கதை நடந்த அன்னைக்கு, இந்த சம்பவம் நடந்தது வந்து புரட்டாசி மாதத்துடைய சனிக்கிழமையில். அதனால தான் புரட்டாசி மாத சனிக்கிழமையில் யார் ஒருத்தங்க பெருமாளை நினச்சிட்டு பெருமாளுடைய வழிபாடுகளை வந்து நம்ம செய்கிறோம், பெருமாள் நாமங்களை சொல்கிறோம், பெருமாளுக்கான பூஜைகள் நம்ம செஞ்சோம், நிச்சயமாக நமக்கு தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாப விமோசனங்கள் எல்லாமே நீங்கும், நம்முடைய கர்மாக்கள் எல்லாமே கரையும், நமக்கு நல்ல ஒரு மோட்சம் கிட்டும், நமக்கு நல்ல ஒரு கோடி புண்ணியங்கள் நிச்சயம் பெருமாளுடைய அனுகிரகத்தாலே கிடைக்குங்க. அதனால் இந்த புரட்டாசி மாத சனிக்கிழமையில் இந்த கதை நம்ம வந்து கேட்டால் ரொம்ப விசேஷம். இல்லாட்டி புரட்டாசி மாதம் இந்த தொடக்கத்திலிருந்து அந்த மாதம் முடிவதற்குள்ளேயாச்சும் ஒரு முறையாச்சும் இந்த கதையை யார் ஒருத்தங்க கேட்குறாங்களோ, இல்லை இந்த கதையை யார் ஒருத்தங்க படிக்கிறாங்களோ அவங்களுக்கு நிச்சயமாக பெருமாளுடைய அனுகிரகமும் நல்ல கோடி புண்ணியங்கள் எல்லாமே கிடைக்குங்கிற ஐதீகம் இருக்குது. அதனால் இந்த கதையை வந்து இப்போ நீங்கள் கேட்குறதோடு கூடி மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே இந்த கதையை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த கதையை பற்றி தெரிஞ்சுட்டு பெருமாளுடைய அந்த வழிபாட்டுகளை இந்த மாதம் முழுக்க அவங்க செய்ய செய்ய நமக்கு நிச்சயம் பெருமாளுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்குங்க. இந்த புரட்டாசி மாத சனிக்கிழமையில் யார் ஒருத்தங்க இப்படி கோவிந்தா கோவிந்தாங்கிற அந்த நாமத்தை உச்சரிக்கிறோமோ நிச்சயம் மோட்சம் கிடைப்பது உறுதி அப்படின்னு நம்பப்படுது. அதனால் இந்த நமக்கு வரப்போகின்ற முதல் இந்த புரட்டாசி சனிக்கிழமையில் நிச்சயம் உங்களுக்கு முடிந்த எளிமையான வழிபாட்டுகள், எளிமையான அந்த தான தர்மங்கள் அப்படி நம்ம செய்வதன் மூலமாக பெருமாளுடைய பரிபூர்ண அனுகிரகம் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் என்றைக்குமே கிடைக்குங்க. நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் கோவிந்தா கோவிந்தாங்கிற அற்புதமான நாமத்தை பதிவிடுங்க. என்றைக்குமே இறையருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் பரிபூர்ணமாக இருக்கும். இந்த பதிவு நிச்சயம் உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். மறக்காமல் தெரிஞ்ச உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நீங்கள் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள், சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணும். மீண்டும் வேறு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.